வணக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டு போரில் இந்தியாவின் தோல்விக்கு நேருவும் ஒரு காரணம் என்று நாம் எப்போதும் கேள்விப்படுகிறோம். சீனா மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கையால் இந்தியா எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காமல் போரில் இறங்கியது என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளன. ஆனால் ஜவஹர்லால் நேரு செய்த ஒரு செயல் இன்று சீனாவை சீர்குலைக்கும் மிகப்பெரிய ஆயுதமாக இந்தியா வசம் உள்ளது. இந்தியா அந்த ஆயுதத்தை தீட்டி கூர்மையாக்க தொடங்கியுள்ளது. இப்போது கூட அமெரிக்காவும் உள்ளது. இந்திய சீன போருக்கு இமயமலை எல்லை பிரச்சனை மட்டுமின்றி தலாய்லாமாவுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்ததும் முக்கிய காரணங்களில் ஒன்று என்று வரலாற்றாசிரியர்கள் பொதுவாக கூறுகிறார்கள். சீனா திபெத்தை கைப்பற்றியதை அடுத்து அரசியல் தஞ்சம் கோரி இந்தியா வந்துள்ளார் திபெத்தின் பதினான்காவது dalailama. அப்போது ஜவஹர்லால் நேரு அவருக்கு அரசியல் தஞ்சம் கொடுக்க முடிவு செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதுக்கு பிறகு நடந்த அதுபோன்ற நிகழ்வுகள் அறுபத்து இரண்டு போருக்கு வழிவகுத்ததாக நம்பப்படுகிறது. ஆனால் இந்தியா ஒன்றும் செய்யாவிட்டாலும் அல்லது நேரு அன்று அடைக்கலம் கொடுக்க மறுத்திருந்தாலும் சீனா இந்தியாவை நிச்சயம் தாக்கியிருக்கும். அப்படி அல்லாத பட்சத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதில் சோவியத் யூனியனை ஏன் சீனா தாக்கியது? சீனா உருவான போது அவர்களுக்கு அதிகம் உதவிய நாடு, அவர்களுக்கு எப்போதும் துணை நின்ற நாடு சோவியத் யூனியன். ஆனால் எல்லை பிரச்சனை காரணமாக கூறி அந்த சோவியத் யூனியனையும் பேராசைக்கார சீனா தாக்கியது. சீனாவின் இந்த குணாதிசயம் மற்ற நாடுகளுக்குள் ஊடுருவும் முயற்சியை நடத்தி கொண்டேதான் இருந்துள்ளது சீனா. இப்போதும் அதை செய்து கொண்டுதான் உள்ளது. இப்போதும் பிலிப்பைன்சுடனான பிரச்சனை உட்பட பல நாடுகளுடனும் ஏராளமான பிரச்சனைகளை கொண்டுள்ளது சீனா. தென்சீன கடல் முழுவதும் தங்களுடையது என்று கூறுகிறது அந்நாடு. எனவே தலாய்லாமாவுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்ததால் அதுவும் ஒரு காரணமாக கூறப்படுகிறது, அவ்வளவுதான். ஆனால் சீனாவை நம்பியதில் தவறு செய்துவிட்டது நமது நாடு என்பதில் மாற்று கருத்தில்லை. சீனா தாக்குதல் நடத்தும் என்று முன்கூட்டியே அறிந்திருக்க வேண்டும், அதை எதிர்கொள்ள தயாராக இருந்திருக்க வேண்டும் இந்தியா அன்று. அது எப்படியோ இருக்கட்டும், தெரிந்தோ தெரியாமலோ நேரு தலாய்லாமாவிற்கு அடைக்கலம் கொடுத்து விட்டார். பின்னர் dalailama தொழில்நுட்ப ரீதியாக ஒரு திபெத்திய நிர்வாகத்தை உருவாக்கி ஹிமாச்சல் பிரதேசத்தின் தர்மசாலாவை அடிப்படையாக கொண்டு அதை தொடர்ந்து வழிநடத்தி வருகிறார். இந்நிலையில் பல ஆண்டுகளாக திபெத் பிரச்சனை பெரிதாக எங்கும் பேசப்படவில்லை. இரண்டாயிரத்து பத்திற்கு பிறகு இந்த பிரச்சனை குறித்து நாங்கள் யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை, அது குறித்து பேசுவதில் ஆர்வம் இல்லை என்ற நிலைப்பாட்டை எடுத்தது சீனா. மேலும் அமெரிக்காவும் சீனாவில் வர்த்தக நலன் சார்ந்த சில நோக்கங்களை கொண்டிருந்தது. அமெரிக்க நிறுவனங்கள் சீனாவிற்கு சென்று முதலீடு செய்கின்றன, அங்கு உற்பத்தி செய்து வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ளன. எனவே இரண்டு நாடுகளுக்கும் அதன் மூலம் பரஸ்பரம் வளர்ச்சியடையும் வாய்ப்புள்ளதென்று நினைத்துவிட்டது அமெரிக்கா. அதனால் சீனாவை தேவையில்லாமல் சீண்டக்கூடாது என்று முடிவு செய்யப்பட்டது. அதன் காரணமாக பரஸ்பர புரிந்துணர்வில் உலக நாடுகள் சீனாவிடம் இந்த விவகாரம் குறித்து கேட்பதை நிறுத்திவிட்டன.
ஐநாவில் இந்தியாவின் காஷ்மீர் பிரச்சனையெல்லாம் தொடர்ந்து பேசப்பட்டிருந்தாலும் திபெத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது என்ற நிலைப்பாட்டை எடுத்திருந்தன உலக நாடுகள். அவ்வாறு விஷயங்கள் சீராக நடந்து கொண்டிருந்த போது சீனா தொடர்ந்து வளர்ச்சி அடைந்தால் அது நமக்கு அச்சுறுத்தல் என்பதை அமெரிக்கா மெதுவாக உணரத் தொடங்கியது. சீனா மிக பெரும் அளவில் வளர்ந்து விரிவடைந்து விட்டது. அதற்குள் அமெரிக்காவால் தனியாக வெட்டி வீச முடியாத அளவுக்கு வளர்ந்து விட்டது என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். இன்று சீனா விவகாரத்தில் அமெரிக்கா பல நிலைப்பாடுகளை சரி செய்ய விரும்புகிறது. அதில் ஒன்று அமெரிக்கா ஏற்கனவே தொடங்கிய தாய்வான் விஷயமாகும். சீனாவை எதிர்த்து போரிட தாய்வானை தயார்படுத்துவதற்கு தேவையான ஆயுதங்களும் போர் விமானங்களும் எல்லாம் தாய்வானுக்கு கொடுத்து தயார்படுத்தியுள்ளது அமெரிக்கா. அமெரிக்காவின் ஆதரவினால் தான் சீனா இதுவரை தாய்வானை தொடாமல் இருக்கிறது. இல்லாவிட்டால் என்றோ தாய்வானை தாக்கி கைப்பற்றி இருக்கும் அந்நாடு. அவ்வாறு தாய்வானை பாதுகாத்து வருகிறது அமெரிக்கா என்று சொல்லலாம். ஆனால் அதைவிட பெரிய கார்டொன்றை சீனாவிற்கு எதிராக பயன்படுத்தலாம் என்பது இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் நன்றாக தெரியும். அது திபெத்தியன் கார்டாகும். சீனாவை கட்டுப்படுத்த இந்தியாவின் உதவி அமெரிக்காவிற்கு தேவை என்று நாம் எப்போதும் கூறுவதுண்டு. அது சும்மா சொல்வதல்ல. காரணம், இந்தியா ஒரு பெரிய நாடு, சக்தி வாய்ந்த நாடு மற்றும் இமயமலை எல்லைகளை கொண்டுள்ள ஒரு நாடாகும். சீனாவுடன் நேரடி எல்லையை கொண்டுள்ளது பாரதம். பத்தாயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கும் அப்பால் வேறொரு கண்டத்தில் உள்ள அமெரிக்காவிற்கு இந்தியாவை போன்ற ஒரு பெரும் சக்தியின் ஆதரவு இல்லாமல் இங்கிருக்கும் சீனாவை எதிர்கொள்வது மிகவும் கடினமான ஒரு விஷயமாகும். எனவே சீனாவை போர் செய்யாமலேயே பலவீனப்படுத்தும் மிகப்பெரிய ஒரு ஆயுதமாகும் இமாலய நாடான திபெத். திபெத் விவகாரத்தை இவ்வளவு காலமாக அமெரிக்கா பெரிதாக எடுத்துக்கொண்டிருக்கவில்லை. ஆனால் சில நாட்களுக்கு முன்பு அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. அமெரிக்க செனட் உறுப்பினர்களால் ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. சுமார் முன்னூற்று தொன்னூற்று ஒரு பேர் ஆதரவுடன் நிறைவேறிய ஒரு மசோதாவாகும் அது. இருபத்து ஆறு பேர் மட்டுமே அதற்கு எதிராக வாக்களித்துள்ளார்கள். முன்னூற்று தொன்னூற்றோரு உறுப்பினர்களால் ஆதரிக்கப்படும் அந்த மசோதா திபெத்திற்கு அனுகூலமான ஒரு மசோதாவாகும். அதாவது சுதந்திர திபெத் அல்லது திபெத்திய மக்களின் உரிமைகளுக்காக அவர்களுக்கு ஆதரவாக உறுதியாக நிற்க அமெரிக்கா முடிவெடுத்துள்ளது. இரண்டாயிரத்து பத்திலிருந்தே இந்த விவகாரத்தில் அமெரிக்கா மௌனம் காத்து வந்தது என்று சொன்னோம் அல்லவா? சீனாவும் அமெரிக்காவும் சில புரிந்துணர்வுகளை எட்டியிருந்ததுதான் அதற்கான காரணமாகும். இப்போது இந்த மசோதா வந்தவுடன் சீனா கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. இது அமெரிக்கா இதற்கு முன்பு எங்களோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்திற்கு எதிரானது, திபெத் எங்களின் உள்நாட்டு பிரச்சனை என்றும் இதில் அமெரிக்கா தலையிடுவது சரியல்ல என்றும் சீனா முன்வந்துள்ளது. ஆனால் அமெரிக்கா அதை பொருட்படுத்தவில்லை, அதை பற்றி கவலைப்படவில்லை. சீனாவின் எதிர்ப்பையும் மீறி dalailama வை சந்திக்க அமெரிக்க சபாநாயகராக இருந்த நான்சி பெலோசி இந்தியா வந்திருந்தார். இந்தியா வந்த அவர் dalailama வுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அமெரிக்காவின் முழு ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தார். திபெத்தின் ஆன்மீக பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதற்காக பௌத்தர்களின் வரலாறு, மரபுகள் மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாக்க அமெரிக்கா உறுதி பூண்டுள்ளது என்ற ஒரு செய்தியை அமெரிக்கா இப்போது சீனாவிற்கு நல்கியுள்ளது. சீனாவின் எதிர்ப்பிற்கு நான்சி பெலோசியின் பதில் மிகவும் தீவிரமானதாக இருந்துள்ளது. மிஸ்டர் she, நீங்கள் போங்கள், யாரும் உங்களுக்கு மரியாதை கொடுக்க போவதில்லை. ஆனால் dalailama வின் அறிவும் அன்பும் அழியாமல் நிலை நிற்கும். சீன அதிபருக்கு பதிலளிக்கும் வகையில் இந்தியாவில் நான்சி பெலோசி வெளிப்படையாக கூறிய விஷயங்களாகும் இவை.
மதிப்பிற்குரிய dalailama தனது ஆழ்ந்த அறிவு, புனிதம் மற்றும் எல்லையற்ற அன்புடன் எக்காலமும் வாழ்வார். ஆனால் நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் மதிப்பிழந்து போவீர்கள். தர்மசாலாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பெலோசி தலாய்லாமாவின் திபெத்திற்கு எப்போதும் அமெரிக்கா ஆதரவு இருக்கும் என்று இவ்வாறு தெளிவுபடுத்தியுள்ளார். சீனாவுக்கு எதிரான எனது வார்த்தைகளை dalailama ஏற்கவில்லை. என்னிடமிருந்து இதுபோன்ற வார்த்தைகளை தவிர்க்க அவர் பிரார்த்தனை செய்கிறார். நான் சீன அரசாங்கத்தை விமர்சிக்கும் போது நான்சியின் எதிர்மறையான அணுகுமுறையிலிருந்து விடுபட பிரார்த்தனை செய்வோம் என்று கூறுகிறார் dalailama. அதாவது திபெத்திய ஆன்மீக தலைவரின் அன்பின் தன்மையையும் அவரது அறிவையும் புகழ்ந்து dalailama மற்றும் திபெத்திற்கு முழு ஆதரவையும் அளித்துள்ளனர் அமெரிக்க பிரதிநிதிகள். இது நிச்சயமாக சீனாவிற்கு கொடுக்கப்பட்டுள்ள மிக தெளிவான ஒரு எச்சரிக்கையாகும். இங்கு இந்தியாவின் பங்கு எங்கே உள்ளது என்ற சந்தேகம் எழுகிறதா? ஜவஹர்லால் நேரு dalailama மற்றும் அவரது பரிவாரங்களுக்கும் அடைக்கலம் கொடுக்காமல் இருந்திருந்தால் ஒருவேளை அவர்கள் வேறு எங்காவது தஞ்சமடைந்திருப்பார்கள், இல்லையெனில் சீன வீரர்களின் கைகளில் அகப்பட்டிருப்பார்கள். இரண்டிற்கும் வாய்ப்பிருந்துள்ளது அன்று. ஆனால் இந்தியா மிக விரைவாகவே அவர்களுக்கு அரசியல் தஞ்சம் அளித்துள்ளது. காரணம், புத்த மத நம்பிக்கை பிறப்பெடுத்த பூமியாகும் இந்தியா. இந்த நாட்டில் இருந்துதான், பாரதத்தில் இருந்துதான் இத்தகைய மதங்களும் கலாச்சாரங்களும் எல்லாம் தோன்றியுள்ளன. அது இமயமலை பகுதியில் இருந்து உலகம் முழுவதும் பரவியதாகும். பௌத்தம் உலகின் மிக பழமையான மதங்களில் ஒன்றாக கூறப்படுகிறது. பௌத்தத்தில் வேரூன்றிய ஒரு பௌத்த துறவியும் ஒரு மக்கள் கூட்டமும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தஞ்சம் வேண்டி இந்தியாவிற்கு வரும்போது அவர்களை திருப்பி அனுப்ப ஜவஹர்லால் நேரு அல்ல, எந்த ஒரு இந்திய பிரதமராலும் முடியாது. எதிர்காலத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் என்று அவர் யோசித்திருக்க கூட வாய்ப்பில்லை. ஆனால் அவர் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தார். அறுபத்து இரண்டில் சீனா இந்தியாவை தாக்கிய போது தலாய்லாமாவிற்கு அடைக்கலம் கொடுத்ததால் சீனா கோபமடைந்துள்ளது. அதுதான் அந்த தாக்குதலுக்கு காரணம் என்பதாக இருந்தது முதற்கட்ட மதிப்பீடுகளில் முதன்மையானது. இப்போதும் அத்தகைய கணிப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அப்படி செய்திருக்காவிட்டாலும் சீனா இந்தியாவை தாக்கியிருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா தலாய்லாமாவிற்கு அடைக்கலம் கொடுக்காமல் இருந்திருந்தாலும் எல்லை பிரச்சனைகளை கூறி சீனா தாக்கியிருக்கும். அது தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கும். இப்போதும் அருணாச்சல் பிரதேசிலும் லடாக்கிலும் எல்லாம் சீனா என்ன செய்கிறது என்பதை நாம் அறிவோம். பிலிப்பைன்ஸ் உட்பட சீனாவுடன் எல்லையை கொண்டுள்ள அனைத்து நாடுகளுடனும் பிரச்சனைகளில் ஈடுபட்டு வருகிறது சீனா. தலாய்லாமாவிற்கு அடைக்கலம் கொடுத்தது ஒரு காரணம் என்று கருதப்பட்டாலும் அது இன்று நமக்கு ஒரு சாதகமாக அமைந்துள்ளது. காரணம், தலாய்லாமாவை நெருங்க வேண்டுமானால் அமெரிக்காவிற்கு இந்தியா தேவை. அதேபோல இந்தியா மற்றும் அமெரிக்காவின் இலக்கு ஒன்றுதான். இன்னும் சொல்ல போனால் எதிரிக்கு எதிரி நண்பன் என்று சொல்வது போல் சீனாதான் நமது எதிரி, அமெரிக்காவிற்கும் முக்கிய எதிரி சீனாதான். அப்படியாகும்போது அந்த சீனாவை எதிர்கொள்ள இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து செயல்பட முடியும். அங்கு இந்தியாவுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் உள்ளது. காரணம், dalailama தலைமையிலான திபெத்திய அரசு தர்மசாலாவில் அமைந்துள்ளது. அந்த தர்மசாலா இந்தியாவின் ஹிமாச்சல் பிரதேசத்தில் உள்ளது. ஹிமாச்சல் பிரதேசத்தில் உள்ள தர்மசாலா மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகள் ஒரு மினி திபெத்தாகவே பார்க்கப்படுகின்றன. எனவே அமெரிக்கா அங்கு செல்வதற்கு இந்தியாவின் ஒத்துழைப்பு தேவை. இந்தியா அமெரிக்கா உறவு இந்த நூற்றாண்டின் சிறந்த நட்புறவாக கருதப்படுவதற்கு இதுவும் ஒரு காரணம்.
காரணம், இந்த நூற்றாண்டில் சீனாவிடமிருந்துதான் மிகப்பெரிய அச்சுறுத்தலை உலகம் சந்திக்கப் போகிறது. அந்த சீனாவை பிடித்து கட்ட புவியியல் ரீதியாக பார்த்தாலும் இந்தியாவால் தான் முடியும். இரண்டும் இமாலய எல்லை நாடுகளாகும். இரண்டாவதாக மக்கள் தொகையில் உள்ள ஒற்றுமை, தொழில்நுட்ப மேன்மை, இரண்டும் வரலாற்று ரீதியாக பண்டைய கலாச்சாரங்கள் என்ற மேன்மை, இரண்டும் ஆசிய நாடுகள் என்ற ஒற்றுமை, இவ்வாறு பல ஒற்றுமைகள் இரு நாடுகளுக்கும் இடையே உள்ளன. மேலும் இந்தியா இந்திய துணைக்கண்டத்தின் பெரும் பகுதியை உட்கொண்டுள்ள நாடாகும். இந்திய பெருங்கடலின் ஆட்சியாளன் என்று சொல்ல முடியும் இந்தியாவை. அதையும் தாண்டி உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாகும் பாரதம். எனவே சீனாவை வீழ்த்துவதற்கான அனைத்து காரணிகளும் இந்தியாவிடம் உள்ளன. இனி இராணுவ வலிமையானாலும் ஆயுத பலமாக இருந்தாலும் அணு ஆயுத விஷயமாக இருந்தாலும் அதிலும் இந்தியா சீனாவிற்கு நிகரான சக்தியாக உள்ளது. அதனுடன் அமெரிக்கா போன்ற பெரும் வல்லரசின் ஆதரவும் இந்தியாவுக்கு கிடைத்தால் சீனாவை எதிர்ப்பது மட்டுமின்றி திபெத்திய அட்டையை இறக்கி சீனாவை முடக்க முடியும். பல வழிகளில் சீனாவை எதிர்க்கவும் அழுத்தத்திற்குள்ளாக்கவும் முடியும். அது ஒருவேளை எதிர்காலத்தில் திபெத்திய மக்களின் சுதந்திரத்திற்கு வழிவகுக்கும். அப்போது இந்தியா சீனா எல்லையே இல்லாமல் போகும். காரணம், நாம் அப்போது சீனாவுடன் அல்ல திபெத்துடன் தான் எல்லையை பகிர்ந்து கொள்வோம். சீனா இப்போது இந்தியாவின் பல பகுதிகளை அவை திபெத்தின் பகுதிகள் என்று சொல்லித்தான் உரிமை கொண்டாடுகிறது. இப்போது அருணாச்சல் பிரதேசமாக இருந்தாலும் சரி, லடாக்காக இருந்தாலும் சரி, தொழில்நுட்ப ரீதியாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே அப்படிப்பட்ட எல்லைகள் பின்னர் இருக்காது. திபெத் சுதந்திரம் அடைந்தால் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையில் ஒரு இடையக மண்டலம் போல் திபெத் இருக்கும். எனவே திபெத்திற்கு சுதந்திரம் கிடைத்தால் சீனா என்ற தொல்லையை, அயல்வாசியை என்றைக்குமாக தூக்கி எறிய இந்தியாவிற்கு முடியும். இது எளிதான விஷயம் அல்ல, ஆனால் இது ஒரு ஆரம்பமாகும். சீனாவின் வீழ்ச்சியின் தொடக்கமாகவும் அது இருக்கலாம். திபெத் பழைய சுதந்திர நாடாக மாறினால் அதனால் இந்தியாதான் மிக அதிகம் பயன்பெறும்.